நான் தெரி பாதியா நான் மாடி பேக்கிற மாதிரி ஆச்சையா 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 பாம்மை சிறிமளாக்கி பாம்மை போல் பொடிமளாந்து அவளோடு தூப்பை கேட்டிங்கலோடு அடங்கத்துக்குக் கூடிய தலமா நம்ம புலவர் நன்றி சுப்பிரமணியன் அரியகவானா நன்றி பாம்மை திருவா சின்ன பசங்க சைக்கிள் ஏறி அரண்மணம் போற மாதிரி உலக ஊட்டி ஆயிடுச்சு ஓட்டி பார்க்கலாம் ஓட்டி கத்துக்கிறேன் பழைய அவங்களுக்கு என்னது அண்ணனும் பார்த்தை பரிமாறிக்கொண்டு இருக்கேன் தமிழ் அவனது அண்ணன் தான் பார்த்தை பரிமாறிக்கொண்டு நீங்க இருப பேருமே என்ன செய்து கொண்டிருக்கறீங்க நான் அவனுக்கு சொன்னாலும் மடமு என்ன மட்டும் அனுமாதிரி சொந்த யாரா சொந்தம் சொந்தம் கெண்ட நிறுகியா சொந்தம் மக்க மச்சான் ஓய் சகொருச்சா ஆம மச்சான் ஓய்

யமவ அந்த வாய் தர முடியல ஏன்னா யவனங்க கீச்சு மூச்சு மூச்சு எங்க மீனே இருக்க முடியல எப்படி என்ன என் ஊர்ல ஏன் தான் தலக்கட்ட அடிங்க அடடே ஊர் முழுக்க 10 குட்டி அடிமா அந்த சிதறாட்டகாசம் பண்றான் பல்லவனால தாங்க முடியல ஹே போலாம் அனி ஆகி தம்பி உடயோ சட்டி pani கஞ்சான் நீ போ இந்த வாயோனே নানানচেনে

ஒரு கால் விற்க முப்படி நானும் ஒரு நேரத்தில்